Aroma miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
அகரம் ஃபவுண்டேஷனோட ஆண்டு விழா சமீபத்தில் நடைபெற்றது. கமலஹாசன் அவர்கள் கூட கலந்துக்கிட்டாரு. கிட்டத்தட்ட 8000 மாணவர்கள் வந்து அதனால பலன் அடைஞ்சிருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது? கமல் கலந்துக்கிறாரு. சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம் ஒரு தியரி என்ன சொல்றாங்கன்னா, சூர்யா அவர்களுமே அரசியலுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, இந்த இதை பயன்படுத்தி கமலஹாசன் அவருடைய கட்சியில நிற்க போறாரு அப்படின்லாம் வந்து இஷ்டத்துக்கு வந்து ஒவ்வொன்று பேசிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இது வந்து ஒரு சாதாரண விழாவை தான் எடுத்துக்கணுமா, இல்லை இது வந்து அரசியலாக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இதுக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் இல்லை. இன்னொன்று, இப்போ கமல்ஹாசனையெல்லாம் யாரும் அரசியல்வாதியா பார்க்கறது இல்லை.
பாக்குறது இல்லையா?
அதுதான் உண்மையான விஷயம். அவர் எதை கேட்குறாங்க பாருங்க, கமல்ஹாசன் கட்சியில இவர் நிற்க போறாரா அப்படின்னு.
ஆமா.
கமல்ஹாசனே அவர் கட்சியில நிற்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
அதுக்கு வழி இல்லாம தான் இன்னைக்கு ராஜ்யசபா எம்பியா அவர் போயிருக்காரு.
ம்.
அதனால அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, சூர்யா குடும்பத்தோடு கமல் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு அன்போடு ஒரு நெருக்கமாக இருக்கிற ஒரு கேரக்டர்.
நெருக்கமா இருப்பாரு.
இன்னும் சொல்ல போனால் கமல்ஹாசன் தயாரிப்பில் சூர்யாவே ஒரு படம் பண்ண போறாரு, அந்த ரோலக்ஸ் படம். அது எல்லாருக்கும் தெரிந்த தகவல் தான். அதெல்லாம் அவங்க தொடர்ந்து அவங்க சந்திப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று, இந்த கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கமலும் சூர்யாவும் கிட்டத்தட்ட ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிற கேரக்டர்ஸ். அதெல்லாம் அகரம் ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்படிப்பட்ட அகரம் ஃபவுண்டேஷன் ஒரு விழா நடக்கும்போது நம்ம அங்கே போய் அவர்களை அங்கீகரிப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே. ஸோ அந்த அடிப்படையில தான் அவர் அங்கே போயிருப்பார். அப்படிதான் அதை எடுத்துக்கணும். அதை தாண்டி இதுக்குள்ளார ஒரு அரசியல் இருக்கிறது இல்லை.
வெற்றிமாறன் ஓகே, அரசியல்லாம் இல்லை. ஓகே, வெற்றிமாறன் அவர்களுமே கலந்துக்கிட்டாரு. ஸோ வாடிவாசல் அப்படி டிராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற தகவல் வந்துட்டு இருக்க சூழல்ல இவர் கலந்துக்கிட்டது மீண்டும் அதை பத்தின ஒரு பேசு பொருளா மாறி இருக்குது இல்லையா?
ஆமாம், வாடிவாசல் படத்தை வெற்றிமாறன் சூர்யா காம்பினேஷன்ல எடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே,
ஆனால் வேறொரு படத்தில் இவர்கள் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு முயற்சியை தானு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால அதன் பொருட்டு கூட இது நடந்திருக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே வாடிவாசல் படத்தை வச்சு சூர்யாவும் வெற்றிமாறனும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமா ஒன்றா டிராவல் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஸோ அந்த அடிப்படையில் கூட அந்த விழாவுக்கு வந்து அவர் அழைச்சிருக்கலாம். இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம் தானே.
சிம்பு படம் ஆரம்பிச்சாங்க, நெல்சன்லாம் கூட இருக்க மாதிரி போட்டோலாம் வெளியானது. அடுத்தடுத்த அப்டேட் எதுவுமே வரல. படம் டிராப் ஆயிடுச்சுன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை நிலவரம் என்ன சார்?
உண்மை நிலவரமே படம் டிராப் ஆனது அப்படிங்கிறது.
டிராப் தான்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா வேற சில ஊடகங்கள்ல அந்த படம் ஆகஸ்ட்ல ஆரம்பிக்கிறாங்க, செப்டம்பர்ல ஆரம்பிக்கிறாங்கிற மாதிரி ஒரு வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த டிராப் ஆனது அப்படிங்கிற செய்தி வந்து ரொம்ப பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. ஸோ அதை மழுங்கடிப்பதற்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. பட் என்ன இருந்தாலும் மக்களுக்கு தெரிய தானே போகுது. கத்திரிக்காய் காய்ச்சா கடத்தருக்கு வந்து தான் ஆகணும்.
என்ன ரீசனால டிராப் ஆச்சு
ஆகஸ்ட் இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த படம் ஆரம்பிக்கும் போது சிம்பு ப்ராஃபிட் ஷேர் பேசிஸில் தான் அந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்தது. என்னன்னா 10 கோடி ரூபா பணம், அதுக்கப்புறம் பாக்கி வந்து ப்ராஃபிட் ஷேராக வாங்கிக்கிறதுன்னு தான். இப்போ இந்த ப்ரோமோ ஷூட் அது இதெல்லாம் நடந்துருச்சு. திடீர்னு இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, எனக்கு இந்த டேர்ம்ஸில் வேண்டாம், எனக்கு சம்பளமாக கொடுத்துருங்க அப்படின்ட்டு என்ன பண்ணார், அவர் ஒரு பெரிய தொகையை சம்பளமாக கேட்டதில் தானு வந்து அதிர்ச்சி ஆயிட்டார்.
கொடுத்துருங்க, கடுப்பாயிட்டாரு.
ஏன்னா இவர் திடீர்னு இப்படி மாற்றிட்டாரு. ப்ளஸ் இப்போ இவர் கேட்குற தொகை, வெற்றிமாறன் சம்பளம் 25 கோடி, மேக்கிங்லாம் போட்டால் ஒரு 125 கோடியை தாண்டி போகுது. அப்புறம் வட்டி, பப்ளிசிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ போயிடும். அப்போ அந்த இவ்வளோ ரூபா போட்டு படம் எடுத்தால் இந்த ப்ராஜெக்ட் வந்து லாபகரமான ப்ராஜெக்டில் கையை கடிச்சிடும். அதனால் வேணான்னு முடிவு பண்ணி அவர் ட்ராப் பண்ணிட்டார். இதுதான் உண்மை.
vijay அவர்களுடைய மாநாடு ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடைபெற இருக்குது இல்லையா? ஏற்கனவே விழுப்புரம் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் பேருக்கு மேலே கூடினாங்க. இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட 25 லட்சம் பேருக்கு மேலே கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது இல்லையா? உங்களோட பார்வை என்ன?
இல்லை, நிச்சயமாக. ஏன்னா விக்கிரவாண்டியில் கூடிய கூட்டத்தை விட இன்னொரு மடங்கு கூட்டம் அந்த மதுரை மாநாட்டுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம சொல்கிறது ஆரூடமெல்லாம் இல்லை, ஒரு கணிப்பு தான்.
ஓகே,
என்னன்னா ஏற்கனவே vijay தன் கட்சியினுடைய அந்த முதல் மாநில மாநாட்டையே திருச்சி அல்லது மதுரையில் நடத்தணும்னு தான் அவரை பிளான் பண்ணி அதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணாங்க.
பிளான் பண்ணது.
பட் அந்த திமுக என்ன பண்ணாங்க, அவங்க செல்வாக்கு அது ஆளும் கட்சிங்கிறதுனால அதை வச்சு அங்கே நடக்காத மாதிரி பல்வேறு தடைகளை ஏற்படுத்தி கடைசி அப்படி நகர்ந்து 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 விக்கிரவாண்டியில் வந்து அந்த மாநாட்டை நடத்தி முடிச்சார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டினுடைய மைய பகுதியில் எல்லாருமே வந்து ஈஸியாக வருவதற்கு தோதான ஒரு இடத்துல வச்சு அந்த கூட்டம்ங்கிறது இன்னும் பல மடங்கு அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கட்சி தொடங்கி இந்த இடைப்பட்ட ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா மேலும் பல பேர் அந்த கட்சிக்குள்ளே வந்திருப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் மதுரை மாநாடுங்கிறது ஒரு பெரிய கூட்டத்தை வந்து நம்ம அங்கே எதிர்பார்க்கலாம்.
மதுரை மாநாட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் நடைப்பயணம் போறதா ஒரு தகவல் வருது. நேரட்டா போய் மக்களை சந்திக்க போறதா ஒரு தகவல் வருது. அது வீரியமா இறங்குவார்னு நினைக்கிறீங்களா மாநாட்டுக்கு அப்புறமா?
அதான் அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், மாநாடு முடிந்த பிறகு அவர் தமிழகம் தழுவிய ஒரு சுற்றுப்பயணம் பிளான், 2 கட்ட சுற்றுப்பயணம் அப்படிதான் நான் கேள்விப்பட்டேன். என்னன்னா சில மாவட்டங்களை உள்ளடக்கி ஒரு பயணம், அப்புறம் ஒரு பிரேக்கு, அதுக்கப்புறம் எஞ்சிய மாவட்டங்களுக்குங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதோட அர்த்தம் என்னன்னா ஒவ்வொரு ஊர்லையும் போய் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு பேசுகிற மாதிரியான திட்டம் இருப்பதா எனக்கு தெரியல. இந்த ஒரு பிரச்சார வேன் நகரின் முக்கிய பகுதிகளில் மக்கள் கூடுகிற இடத்துல வந்து ஒரு சின்ன ஸ்பீச் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பிளான் பண்ணியிருக்காரு.
பத்திரிகையாளர்களை சந்திக்கல அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விமர்சனமா இன்ன வரைக்கும் வைக்கப்படுது இல்லையா? ஸோ மாநாட்டுக்கு அப்புறமாவது ஒரு நேர்காணல் கொடுப்பாரா, பத்திரிகையாளர் சந்திப்பாரா?
அதாவது பத்திரிகையாளர்களை ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் வந்து சந்திக்கணுங்கிறது மிக முக்கியமான விஷயம்தான், அதுல மாற்றம் இல்லை.
மாற்று கருத்துல
அதே நேரம் இன்றைய சூழல்ல நீங்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் அவர்கள் மூலமாக செய்திகளை சொல்லாமல் நேரடியாகவே மக்களோட கம்யூனிகேட் பண்ற அளவுக்கு இன்னைக்கு ஊடகங்கள் மாறி போச்சு.
இருக்கு.
சமூக ஊடகங்கள் வந்த பிறகு இப்ப நம்மை போன்ற ஊடகங்கள்லாம் தேவையில்லைங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. அதுதான் ஃபேக்ட். அப்படி இருக்கும்போது அவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டால் அதை எடுத்து எல்லா சேனல்களும் நேரலையிலேயே ஒளிபரப்புவதற்கு தயாரா இருக்கும்போது எதுக்கு நீங்க வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தணும்?
ஓகே.
அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் அப்படிங்கிறத ஏதோ ஒரு கட்சியின் ஊடகமாக அல்லது ஒரு கட்சியுடைய ஆதரவு ஊடகமாக மாறி போனதை நம்ம பார்க்குறோம். நீங்க பத்திரிகையாளரை கூப்பிட்டா ஒரு பத்திரிகையாளர் அந்த பத்திரிகை தர்மத்தோட கேள்விகளை கேட்கறது இல்லை, இவர் சார்ந்த கட்சியின் அல்லது இவருடைய அலுவலகத்தில் வந்து அறிவுறுத்திய மாதிரியான கேள்விகளை கேட்கறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்கு இவங்களை கூப்பிட்டு வச்சு நம்ம ஒரு சந்திப்பை நடத்தி அவங்க நம்மளை டென்ஷன் ஆக்கி நம்மளை ட்ரிகர் பண்ணி நம்ம வாயை பிடுங்கி அதையே நமக்கு எதிராக திருப்புறதுக்கு நாம ஏன் பலிகடா ஆகணும் அப்படின்னு அவருக்கு தோணும்ல. ஸோ அதன் காரணமாக கூட அந்த சந்திப்பு வேணான்னு அவர் முடிவு பண்ணியிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
குறிப்பா கவின் ஆணவ படுகொலை சமீபத்தில் நடைபெற்றது. திமுகல இருந்து கூட அமைச்சர் நேரு போனாரு, கனிமொழி போனாங்க, அதிமுக இருக்கிற அங்க லோக்கல் தலைவர்லாம் போனாங்க. ஆனா தவெக சார்பா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அறிக்கை கூட வெளியிடல, vijay இதை பத்தி பேசல. விமர்சனம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஆதவர்ஜுனா அறிக்கை வெளியிட்டார்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இருக்கிற அதே நெருக்கடி, ஒரு இடைநிலை ஜாதி வாக்குகள் வந்து கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற அச்சம் vijay க்கு இருக்கா?
இல்லை, மேபி இருக்கலாம், அது கூட ஒரு கணக்காக இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கவின் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பல பேர் வந்து படையெடுத்து போகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ நம்மளும் இந்த நேரத்தில் போனோம் அப்படின்னா ஒரு 10ஓடு 11 போயிடுவோம்.
ஓகே.
நம்ம வந்து இந்த ஆரவாரம்லாம் அடங்கினதுக்கு பிறகு போகலான்னு கூட அவங்க நினைச்சிருக்கலாம்.
ஆனா அஜித்குமார் இதுக்கு உடனே போனாரு, அந்த கள்ளச்சாராயம் இதுக்கு உடனே போனாரு.
இல்லை, அதுதான் சொல்றேன், பல விஷயங்களுக்கு அவர் நேரில் போயிருக்காரு. அதுதான் நம் கேள்வி. எல்லா இடத்துக்கும் போன vijay ஏன் இங்க போகலை அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாலே அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
பட் இன்னொன்னு அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுல்ல. ஆனால் நாம் நினைக்கிற நேரத்தில் vijay அங்க போகணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால
ஆனா அவர் சார்பா ஒரு அறிக்கை கூட வரல இல்லையா? அதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எந்த
இல்ல, அது வந்து அவ்வப்போது அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் நடந்துருது. தவெகவில் இருக்கிற பெரிய சிக்கலே என்னன்னா, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு வந்து ஒரு அறிக்கை வந்துடும். என்ன ஒரு உலகத்தையே புரட்டி போடுற விஷயத்தை பார்த்துட்டு அப்படி கம்முன்னு இருப்பாங்க. ஸோ இது வந்து அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே கூட இந்த பட்ஜெட்டுக்கு முந்தைய பட்ஜெட்டு ஞாபகம், தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட நிதி ஒதுக்காத ஒரு பட்ஜெட். ஆனா vijay சைட்லேருந்து எந்த அறிக்கையும் வரவே இல்லை, ஒரு கருத்தும் இல்லை, கண்டனமும் இல்லை. அப்ப அது கேட்கும்போது அடடா நான் மிஸ் பண்ணிட்டேன், இதே மாதிரி இன்னொன்னு கூட நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னதா என்ன?
பெரியார் இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கல.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பெரியார் விஷயத்தையே எடுத்துக்கோ, அதுக்கு கண்டனம் தெரிவிக்கல. அந்த மாதிரி முக்கியமான விஷயத்துல வந்து அவங்க கோட்டை விட்டுறாங்க. ஸோ அப்படி ஒன்னா கூட இதை நம்ம எடுத்துக்கலாம்.
ops அவர்கள் வந்து கெஞ்சாத குறையா கேட்டும் என்டிஏல இருந்து ரெஸ்பான்ஸ் வராதனால வந்து வெளியேறத அறிவிச்சிட்டார் இல்லையா? vijay தான் ஒரே சாய்ஸ் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவர் திமுக பக்கம் சாய போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. முதல்வர் ஸ்டாலின் தான் தொடர்ச்சியா 3 முறை போய் சந்திச்சிருக்காரு இல்லையா? ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ops வந்து தமிழக அரசியலில் ஒரு செல்லாத காசு.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு ops தனக்குத்தானே போடுகிற வாக்கை தவிர கூடுதலாக அவருக்கு எந்த வாக்கும் கிடைக்காது. அதுதான் உண்மை. அது வந்து இப்போ சமீப காலமாக அவருடைய நடவடிக்கைகள்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோடியை வந்து இதை ஒரு உலக ரட்சகன் மாதிரி பேசிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பதை பொறுக்காமல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாரு. உங்க மேல பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஏற்கனவே கடும் கோபம் இருக்கு. இது போன்ற அறிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை இன்னும் வந்து ஒரு கேலி பொருளாக தான் மாற்றும். ஸோ அந்த யதார்த்தம் கூட புரியாம ஒரு டிபிக்கல் அரசியல்வாதியா இருக்காரு.
நல்ல வேளை இவர் vijay கட்சியை நோக்கி போகலை, அது ரொம்ப முக்கியமானது. இவர் vijay கட்சியுடைய கூட்டணியில போய் சேர்ந்தாருன்னா அவருக்கு கிடைக்கிற வாக்குகள் கூட கிடைக்காம போயிருக்கும். ஏன்னா இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாஜகவுடைய அடிவருடி தானே.
ஓகே.
இவங்கெல்லாம் போய் vijay கூட நின்னாங்கன்னா ஏற்கனவே அவர் பேரு பாஜக பி டீம்னு ஒரு அவப்பெயர் இருக்கு, அதெல்லாம் உண்மையோ அப்படின்னு எண்ணுகிற அளவுக்கு இது மாறி இருக்கும். நல்ல வேளை இவர் இப்ப திமுகவை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்காரு. திமுகவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அவர்களுக்கு இந்த கொள்கை கோட்பாடு எல்லாத்தையும் தாண்டி அவர்களுக்கு வாக்கு கிடைக்கணும், தேர்தலில் வெற்றி பெற்று அந்த அதிகாரத்தை வந்து கைப்பற்றணும். இதுதான் திமுகவுடைய ஒரே நோக்கம். இதற்காக எந்த சமரசத்தையும் செய்ய தயங்க மாட்டாங்க. கடந்த காலத்தில் பாஜகவோடு கைகோர்த்தவர்கள் தான் இவங்க. அதனால ஓ பன்னீர்செல்வம் வந்தாலும் அப்படி இருகரம் நீட்டி வரவேற்க கூட தயங்க மாட்டாங்க. அவங்களுடைய கணக்கு என்ன அப்படின்னா, இப்போ ஓ பன்னீர்செல்வம் ஒரு முக்குலத்தர் சமூகத்தை சேர்ந்தவர், அந்த சமூகத்து வாக்குகள் இவரை நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டா கிடைக்குங்கிற அந்த நப்பாசை கூட காரணமாக இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ops திமுக கூட்டணிக்குள் கொண்டு வருவது அது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்ற மாதிரி வந்து ops அவர்கள் வந்து vijay நோக்கி வராது நல்லதுன்னு சொன்னாலுமே, ஒருவேளை ops வந்திருந்தாருன்னா 2 முறை முதல்வராக இருந்திருக்காரு, 15 ஆண்டுகள் அமைச்சராக இருந்திருக்காரு. அந்த ஒரு இது அவருக்கு வந்து அடுத்த ஒரு ஹைப் கிடைச்சிருக்கும் இல்லையா? ops vijay நம்பி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டாங்களா?
இல்லை, நீங்க சொன்ன அந்த ops vijay நம்பி வந்துட்டாருங்கிற லெவல்ல ops இல்லை, அதான் விஷயம்.
ஓகே.
ops வந்துட்டாருங்கிற மாதிரி தான் அவர் இருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி
ஆனா இன்னொரு பக்கம் ops கூட வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் வரும் இல்லையா?
நான் என்ன சொல்றேன், ops வருவது தான் தவெகவுக்கு பலவீனம். அதனால ops வர்றது தெரிஞ்ச பனையூர்ல கேட்டை க்ளோஸ் பண்றது தான் vijayக்கே நல்லது.
ஓகே.
அதனால அதை வந்து ஒரு பெரிய இவருக்கு எந்த இதுவுமே கிடையாது, அதான் முக்கியமான விஷயம். அதனால அதை வந்து நம்ம பெருசா நினைக்க வேண்டியதில்லை. இன்னொன்னு, ops போன்ற ஒருத்தர் வருவதை விட vijay தனித்து நின்று தோற்றாலும் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிப்பதுதான் முக்கியம். அதனால இவர்களை வந்து அவர் நம்பாமல் இருப்பதுதான் உத்தமம்னு நான் நினைக்கிறேன்.
நிறைவா ஒரு கேள்வி, அவர்களோட தனித்து நின்றால்னா எத்தனை பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்ல, அந்த ஆர்வத்தை நம்ம சொல்ல முடியாது. அதே நேரம் இப்ப நமக்கு பல்வேறு ஊடகங்களில் நம்ம செய்திகளை பார்க்கும்போது கடைசியாக ஒரு சர்வே எடுக்கப்பட்டு அதுல ஒரு 27% வாக்குகள் vijayக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு.
ஓகே.
ஸோ அது வந்து உண்மையாவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா,
27% ஆட்சி பிடிக்கிறதுனால எதிர்கட்சியா வரலாம் இல்லையா?
இல்ல அதுதான் சொல்றேன், எதிர்கட்சியாக வரலாம், யாரு ஜெயிப்பாருங்கிறதே அந்த அந்த இதையே வந்து இவரால் மாற்ற முடியும்.
அவ்வளோ நிர்ணயிக்கலாம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் vijay அரசியலுக்கு வரும்போது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பொருட்டாவே தெரியல. உதயநிதி ஸ்டாலின் ஒருத்தர் என்ன சொன்னாரு, நான் சினிமா செய்தியெல்லாம் படிக்கிறது இல்லைன்னாரு. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து இவரை பார்த்தாங்க. ஆனா எப்பயுமே நடிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஈர்ப்பு மக்கள்கிட்ட இருக்கும். அது சரியா தவறாங்கிற டிபேட் தனி. ஆனா ஒரு நடிகர் ரோட்ல போனாலே ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் கூடுகிற நிலைமை இன்னமும் இருக்கு. அது vijay போன்றவர்களுக்கு ஒரு சாதகமான அம்சம். அதுதான் இன்றைக்கு அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருப்பதாக ஒரு அறிக்கையை காட்டுது. என்னங்கிறத நம்ம பொறுத்தது தான் பார்க்கணும்.